பைகளை தடை செய்வோம், மீண்டும் மஞ்சள் பையை கையில் எடுப்போம். விழிப்புணர்வு நாடகம் வழங்குபவர்கள் அரசு உயர்நிலைப்பள்ளி கட்டளை குடியிருப்பு மாணவ செல்வங்கள். இதோ உங்கள் கண் முன்னால் நிகழ்ச்சி. கண்டா வர சொல்லுங்க, கையோட சுத்தி பாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கையோட சுத்தி பாருங்க. உரநடவியப்பா, அது நம்ம உசுரடுக்கும் நெகிழியப்பா. அம்மாடி அழியாத கவரு, இந்த ஊரு ஜனங்க உசுரடுக்கும் கவரு. காலையில காப்பி குடிக்க கவரு, காலையில சட்னி சாம்பாருக்கும் கவரு, பாலா போன கொரட்டா சாணாவுக்கும் கவரு. ஏ கண்டா வர
நெகிழியை ஒழிப்போம், மீண்டும் மஞ்சள் பையை கையில் எடுப்போம். ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 13 மில்லியன் டன் பிளாஸ்டிக்ஸை உற்பத்தி பண்றாங்க. நம்ம மக்கள் ஒரு நிமிஷத்துக்கு பல மில்லியன் குப்பைகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு குப்பை மக்குறதுக்கு 1000 வருஷம், 1000 வருஷம் ஆகும். பிளாஸ்டிக்கை உடைச்சாலும் நச்சாலும் கிழிச்சாலும் எரிச்சாலும் நம்மளுக்கு நச்சுத்தன்மை தான். ஒவ்வொரு வருஷமும் இந்த கடல்ல கலக்கிற குப்பையினால கடல் பறவைகள், பாலூட்டிகள், விலங்குகள், மனிதர்கள் எல்லாருமே இதால தான் பாதிக்கப்படுறாங்க. இயற்கை வளம், மண் வளம், நீர் வளம் எல்லாமே இந்த பிளாஸ்டிக்கால தான் அழியுது.
டேய் மஞ்சப்பை மஞ்சகாலா, எங்கடா போற?
மஞ்சள் பை நான் கேவலமாடா?
ஆமாடா,
ஏ 4 பேர் மஞ்சள் பை வச்சுக்கிட்டு அந்த நாடே மாறிடுமோ, விளங்குமோ?
மாறதான் போகுது, விளங்கதான் போகுது.
சும்மா கடை கையை வச்சுக்கிட்டு போனோமா வந்தோமான்னு இல்லாம மஞ்ச பை புஞ்ச பைன்னு வந்துட்டான். போடா புண்ணாக்கு பையில. ஆமா, தென்காசி மாவட்டத்துக்கு நான் தான் பிளாஸ்டிக் ஏஜென்ட்டு.
இவன் ஏஜென்ட் மேய்க்கிறது எருமை, அதுல ஒரு பெருமை வேற.
ஒரு கடைக்கு பிளாஸ்டிக்கை டன் கணக்கில் அள்ளி திணிப்போம்.
திணிச்சு இந்த ஊரையே பிளாஸ்டிக் ஆக்குவ.
மாசம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கேன்.
சம்பாதிக்க.
இவன் இந்த மஞ்ச பையை கொண்டு வந்துட்டானே, என் பொழப்பெல்லாம் பண்ணி விட பாவி பயல.
சரியான ஆளுதான்.
எடி குளிப்பி, எங்கடி போயிட்ட? ஆரோட எங்கேயோ போயிட்டியா?
ஏய் வாயை கிழிச்சிட வேண்டி. எங்க அப்பன் காது குத்தி கெடா வெட்டி பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம் பேர் வச்சிருக்கான். குல்ஃபி கில்பின்னு கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ, டபுள் டிகில் ஆயிரும் பாத்துக்க.
ஏற்கனவே நம்ம நாடு பஞ்சம் கிடக்கு, உனக்கு பஞ்சம் பஞ்சம் கொடுமா போடி குளிப்பி. சரி வா, ஆத்துக்கு போய் துணி அலசி குளிச்சுட்டு வருவோம்.
ஆத்துக்கு போய் துணி அலசி குளிச்சு துவைச்சிட்டு வருவோம்.
இல்லாட்டி எங்க கிளம்பிட்டியா, எங்க போறீங்க?
ஆத்துக்கு போய் துணி அலசி குளிச்சு.
ஆத்துக்கு போய்
ஏ ஐயா நடுவர்களே, மாணவ செல்வங்களே, ஆசிரியர் பெருமக்களே, இப்படி ஒரு பொட்ட பிள்ளைன்னு கூட பார்க்காம இப்படி எட்டி உதைக்காதையா.
இல்லாட்டி இதுலயே குளிக்க போறியா?
ஆமாண்ணே.
ஐயோ குளிக்காதே தாயி.
யாமுனே.
இதுல குளிச்சுதான் நம்ம ராமசாமி என்ன பொண்டாட்டி இருக்காங்களா, செத்து போயிட்டா தாயி.
யாரு அவளா? எதுக்கு எடுத்தாலும் லொக்கு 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 லொக்குன்னு வெத்தலை போட்டு கிடப்பாள். அவளுக்கு என்ன பேதி வந்துச்சு?
இதுல குளிச்சுதான் மக்களை செத்து போனா.
அப்படியா? இதுல குளிச்சா? ஐயோ, நானும் இதுல தானே குளிக்க போறேன்.
இது காரணம் என்னன்னா, இந்த ஆத்துக்கு அந்த சைடு நம்ம புல்டோசர் எம்எல்ஏ இருக்கார்ல,
ஆ, வீராண்டி எம்எல்ஏ.
அந்த எம்எல்ஏ 400 ஏக்கருக்கு ஃபேக்டரி வாங்கி போட்டிருக்காரு.
400 ஏக்கரா? அடிச்சி, மானங்கட்ட வேலை. ஒரு பொட்டை மேல கை வைக்க அறிவு இருக்கா?
என்ன இந்த வீசு வீசுத? அந்த ஃபேக்டரியில இருந்து டன் கணக்குல குப்பை, கெமிக்கலு, ஆசிடு, ஆயிலு எல்லாம் இதில் தான் வந்து கலக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்படியா?
இதுல ஒரு மீன் கூட வளராதுல.
சரிண்ணே. அடத்து மானங்கட்ட வேலை. இதுக்கு தான் காடு கழனி இதெல்லாம் அழிச்சு பெரிய ஃபேக்டரி கட்டிட்டு பத்தா குறைக்கு பிளாஸ்டிக் அது இதுன்னு திணிச்சு இந்த நாட்டையே பம்பாக்குதல எடுபட்ட வேலை. கடை இங்கிட்டு வா. ஒரு கண் தண்ணி 20 ஓவா, ஒரு கிலோ அரிசி 100 ஓவா. இப்படி அதை கெடுத்து இதை கெடுத்து சோத்துக்கு ஈரமணி கிடக்கும் விளங்காத வேலை.
அம்மா இந்த அடி அடிக்காளே நீ.
மதனி, என் மதனி, உங்களுக்கு என்ன மதனி ஆச்சு? நல்லா தானே மதனி இருந்தியே, என்ன மதனி ஆச்சு? நான் போய் டாக்டர் கூட்டியாரேன். டாக்டர் சீக்கிரம் வந்து எங்க மதனிக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க டாக்டர். மதனி, மதனி, உங்களுக்கு ஒண்ணு ஆகாது மதனி, ஒண்ணு ஆகாது. இருங்கம்மா. இந்தாங்க டாக்டர். என்னாச்சுன்னு பார்த்து சொல்லுங்க டாக்டர். எங்க மதனி குத்து கல்லா இருந்தாங்களே டாக்டர். என்ன சொல்றீங்க டாக்டர்? எங்க மதனிக்கு ஒரு நோய் நொடி கிடையாதா டாக்டர்? ஆமா, காலையில காப்பி குடிக்க அதுலதான், மதியம் சாப்பாட்டுக்கு அதுலதான், நைட்டு புரோட்டா கூட அந்த பிளாஸ்டிக் கவர்ல தான் டாக்டர் வாங்கி திம்பாங்க. புற்றுநோயா? எப்படி டாக்டரே புற்றுநோய் வந்துச்சு? ஆமா, அப்படி சொல்லாதே டாக்டரே. எங்க மைனி எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டரே. ஐயோ, நான் என்ன செய்வேன்? எங்க மதனிக்கு புத்துநோய் வந்துருச்சு. இனிமேல் யாருமே பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது. நான் எங்க அண்ணனை போய் கூட்டி வரேன். என்ன என்ன, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஏன்டி சொன்னாதான் எனக்கு தெரியும்.
ஏடா, உங்க பொண்டாட்டி எதுக்கு எடுத்தாலும் பிளாஸ்டிக்ல கவரு, பிளாஸ்டிக்ல இட்லி, அது இதுன்னு வாங்கி தின்னு தொண்டையில புத்துநோய் வந்து செத்து போயிட்டாங்கடே.
ஆமா ஆமா. அப்பா என் பொண்டாட்டி போயிட்டானே, என்ன செய்ய? தங்கம் தங்கம் எந்திரி தங்கம், தங்கம் எந்திரி தங்கம், என்னை விட்டு போயிட்டியே, என்னை விட்டு போயிட்டியே. அட கடவுளே, நான் என்ன செய்ய?
மதினி எந்திரிக்க மதினி, குத்துக்கல்லா இருந்தீல மதினி, இப்படி விட்டு போயிட்டியலே.
யாருமே பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதீங்க, யாருமே பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதீங்க. டீ வாங்க, சாம்பார் வாங்க, சட்னி வாங்க, சால்னா வாங்க, ஒரு தூக்குவாளியில கொண்டு போங்க. எப்பயுமே உங்க பேக்ல ஒரு மஞ்சள் பைய வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு நானே அறுவடை பண்ணிட்டேனே, என் பொண்டாட்டி போயிட்டானே, என் தங்கம் போயிட்டானே, நான் என்ன செய்ய?
ஒரு முறை பயன்படுத்திய பிளாஸ்டிக் பைகளை தடை செய்வோம். மீண்டும் மஞ்சள் பையை கையில் எடுப்போம். நன்றி.